Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள திரளி கிராமத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் சார்பாக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி தலைமை தாங்கினார். இந்நிகழ்வின்போது சங்கத்தின் திரளி கிராம தலைவராக கண்ணன் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதிதாக நியமனம் செய்யப்பட்ட அவருக்கு நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி பேசுகையில், அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் திரளி கிராம தலைவராக பொறுப்பேற்றுள்ள கண்ணன் உற்சாகத்துடன் பணியாற்ற வேண்டும். அவருக்கு நிர்வாகிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். விவசாயிகளின் பிரச்சினைக்கு அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் உடனடியாக குரல் கொடுக்கும். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட புதுக்கோட்டையில் சீலம்குட்டை என்ற குளம் உள்ளது. அந்த குளத்துக்கு வருகிற ஓடையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். அந்த ஓடை ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்த உத்தரவை மதிக்காமல் அந்த சீலம் குட்டைக்கு வரும் ஓடையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் தண்ணீர் வருவதில்லை. அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என திண்டுக்கல் மேற்கு மண்டல தலைவர் நவீன்குமார் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார். அந்த ஆக்கிரமிப்பை அகற்றப்படாவிட்டால் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவார்கள் என சங்கத்தின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன் என பேசினார்.
அன்பான தமிழக விவசாய பெருமக்களே, இன்று நாம் இங்கே திரளி அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்து விவசாய அப்துல் கலாம் விவசாய சங்கத்தில் இவர்களெல்லாம் இணைக்கப்பட்டு மக்களுக்காக போராட, விவசாயத்தை எப்படி மகசூல் அதிகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அதெல்லாம் இணைந்து செய்ய விரும்புகிறோம் என்று ஆர்வத்தோடு வந்திருக்கிறார்கள். அவர்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த திரளிக்கு தலைவராக திரு கண்ணன் அவர்களை நியமித்திருக்கிறோம். அவர்களோடு செய்து எல்லோரும் பணி செய்து அவருக்கு இந்த கிராம பகுதியில் இருக்கிற எல்லோ அப்துல் கலாம் இயக்கத்தை சார்ந்த அனைவரும் ஒத்துழைக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு கோரிக்கை, ரொம்ப நன்றி. இன்றைக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். தா புதுக்கோட்டை அப்படின்னு ஒட்டஞ்சத்திரத்துல ஒரு பகுதி இருக்கு. அதுல சீலாம்குட்டைன்னு ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரியை அந்த அந்த கால்வாயை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். கம்மாய்க்கு தண்ணீர் போகாமல் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். பொதுமக்களே, அந்த சீலாம் குட்டையில தா புதுக்கோட்டையில இருக்க மக்களே, நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த குளத்துக்கு தண்ணீரே இல்லை, எப்படி தண்ணீர் வரும்? எப்படி விவசாயம் பண்ண முடியும்? ஆகவே அந்த சீலாம் குட்டைக்கு போகிற அந்த அந்த குட்டையுடைய ஆறுடைய அகலத்தை அளந்து இந்த தாசில்தார், விஓ எல்லோரும் அளந்து அந்த ஏரிக்கு அந்த குளத்துக்கு வருகிற அந்த ஓடை ஆக்கிரமிப்பை அகற்றும்படி நாங்கள் எல்லோரும் உங்களிடம் அரசிடம் தாழ்மையாக வேண்டுகோள் விடுக்கிறோம். அதை எடுக்க தவறினால் கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் அதற்கு ஆர்ப்பாட்டம் நடக்கும், போராட்டம் நடக்கும். நாங்கள் அந்த மக்களுக்கு நன்மை செய்யாமல் இருக்க முடியாது. ஆகவே தா புதுக்கோட்டை சத்திரப்பட்டியில் இருக்கிற தாசில்தார் அவர்கள் உடனடியாக இந்த ஆக்கிரமிப்பை அகற்றும்படி நாங்கள் அனைவரும், எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் கேட்கிறோம், எல்லாரும் போராடுவோம், எல்லாரும் விடாமல் போராடுவோம், அகற்ற வேண்டும். நன்றி.